வணக்கம் நண்பர்களே, மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேஷம் எடுத்துக்கிட்டாலே முதல் ராசியாக வரது மட்டும் இல்லை, தலைமை பண்பு அதிகம் கொண்டிருக்கக்கூடியவங்களாகவும் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. மேஷத்துக்கு அதிபதி கந்தவேள் முருகன் போற்றக்கூடிய தமிழ் கடவுளுடைய அம்சமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான்க. கால புருஷனோட அங்கமைப்புல தலையை குறிக்கக்கூடிய முதல் ராசி அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் மாதிரி இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இந்த மேஷ ராசிக்குரியதா இருக்குது. இது ரசோகுணம் கொண்ட புருஷ ராசின்னு சொல்லலாங்க. மேஷ ராசிக்காரங்க நடுத்தரமான உயரம், கம்பீரமான தோற்றம், நிமிர்ந்த நட, கனிவான பார்வை, அழகிய நீண்ட புருவம், அழகான பல்வரிசை கொண்டவங்களா, அடர்த்தியான தலைமுடி கொண்டவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். காது இவங்க முகத்துக்கு ஏற்ற மாதிரி எடுப்பா அமைஞ்சிருக்கும். பார்வைக்கு வெகுளி மாதிரி இருந்தாலுமே எதையுமே கூர்ந்து கவனிச்சு செயல்படக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. தீர்க்காயுள், தெய்வ பக்தி, இரக்க குணம் உங்களுக்கு அதிகமா இருக்கும். நல்ல வாக்கு சாதனையும் கொண்டவங்களே சொல்லலாம். தங்களுடைய வாக்கு வன்மையை பயன்படுத்தி தான் சொல்லக்கூடிய சொல்ல சரின்னு வாதிடக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க காரியவாதி இல்லை, ஆனா வாக்கு திறமையால மற்றவங்களை திணறடிக்க செஞ்சிருவாங்கன்னு சொல்லலாம். வீண் பழிச்சொற்களுக்கு எல்லாமே செவி சாய்க்க மாட்டாங்க. வரது வரட்டுன்னு கடந்து போகக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். சிரிச்சு பேசி எல்லாரையும் வயிறு குலுங்க சிரிக்க வைக்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு உண்டு. வெகுளியா கபடமில்லாத தன்மை கொண்டவங்க இந்த ராசிக்காரங்க. இவங்க கிட்ட எந்த ஒளியும் முறையுமே இருக்காதுன்னு சொல்லலாம். என்ன நினைக்கிறாங்களோ அதை பட்டுன்னு சொல்லிடக்கூடியவங்களா இருப்பாங்க. தான் மேல அன்பு பாசம் யார் கொண்டிருக்கிறாங்களோ அவங்களுக்கு எந்த துன்பமும் நேரக்கூடாதுன்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க. பிரதிபலன் பார்க்காம மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்க. தன்னுடைய கௌரவத்துக்கு எந்த களங்கமும் ஏற்படக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கவலை வாழ்க்கையில இருந்தாலுமே அதை உடனுக்குடனே மறந்துடக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு ஒரு வகையில அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே தைரியம், அஞ்சா நெஞ்சம் இது எல்லாமே உங்களுக்கு கூட பிறந்ததாகவே இருக்கும். மேசராசியோட சின்னன்னு பார்த்தீங்கன்னா செம்மறியாட்டோட உருவந்தாங்க. இந்த ஆடு பார்த்தீங்கன்னா பயம் அறியாது, அது நஞ்சுலையும் நாளோ வச்சு பார்க்கும். அந்த மாதிரி தான் இந்த மேசராசிக்காரங்க. நல்லது கெட்டதை பற்றிலாம் யோசிக்க மாட்டாங்க. என்ன நினைக்கிறாங்களோ அதை செயலையும் செஞ்சுருவாங்கன்னு சொல்லலாம். ஆனால் பின்னாடி இது வருத்தப்படுற மாதிரி தான் அமைஞ்சிருக்கும் உங்களுக்கு. பெரும்பாலுமே நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தை எடுத்தாலுமே பொறுமையாக தெள்ள தெளிவாக நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான பலனை ஏற்படுத்தி தருங்க. குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டா வாழ்க்கை துணையை நேசிக்கக்கூடியவங்களாக தான் நீங்கள் இருப்பீங்க. ஆனால் அன்பு மட்டும் சரியாக உங்களுக்கு வெளிப்படுத்த தெரியாதுன்னு சொல்லலாம். கணவன் மனைவியை அனுசரித்து வாழ்றதுங்கிறது உங்கள் குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் முடியாத காரியம் தான். குடும்பத்துக்காக அதிகம் பாடுபடக்கூடியவங்களா இருப்பீங்க. குடும்பத்துக்காக எவ்வளோதான் உழைச்சாலுமே நல்லது என்ன செஞ்சேன்னு கேட்கக்கூடியவங்க அதிகமாக தான் இருப்பாங்க. நல்ல பேர் எடுக்க முடியாது.
மனைவிக்கு அடிக்கடி ஆரோக்கிய பாதிப்பு ஏற்படுறது, மருத்துவ செலவு உண்டாகிறது. இதே மாதிரி கணவனாக இருந்தாலும் இப்படிதான். அதே மாதிரி வாழ்க்கை துணை வழி உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனையை நீங்கள் அடிக்கடி சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதனாலே விரக்தி மனோபாவத்துக்கு தள்ளப்படக்கூடிய சூழ்நிலை உண்டு. ஆனாலுமே மேஷராசியில் பிறந்தவங்க உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி பண வசதி உங்களால் ஏற்படுத்த முடியும்னு சொல்லலாம். தான தர்மம் செய்யக்கூடிய குணம் உங்களுக்கு கூடவே பிறந்திருக்கிறதால நல்ல மாற்றம் கண்டிப்பாக உண்டு. ஆனால் இதை நிறைய பேர் உங்ககிட்ட காரியம் சாதிச்சுட்டு நன்றி மறந்து தோற்றக்கூடியவங்க உங்கள் வாழ்க்கையில் அதிகம்தான். கடன் வாங்கி மற்றவங்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா வாங்கின கடனை நீங்கள் தான் கட்டுற மாதிரி இருக்கும். அதை கொஞ்சம் நீங்கள் கவனம் எடுத்துக்க பாருங்க. வாழ்க்கையில சகல வசதியும் பெற்று சுகத்தோட வாழணும்னு தான் உங்களுக்கு ஆசை. அது பெரும்பாலும் முடியாமலே தான் இருந்திருக்குன்னு சொல்லலாம். எதிர்பாராத இன்பம் தேடி வந்தாலும் அதை கவனக்குறைவால நழுவ விட்டுட்டு பின்னாடி வருத்தப்படக்கூடியவங்களா இருப்பீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு பிள்ளைகள் வழியில நல்ல மாற்றம் உண்டுங்க. நல்ல குணம் படைச்ச பிள்ளைகளா உங்களுக்கு கிடைப்பாங்க. புகழ் கௌரவம் உயரக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். பிறந்த வீட்டுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய பிள்ளைகள் கிடைப்பாங்கன்னு சொல்லலாம். மேசராசிக்காரங்க எப்பயுமே ஒரு விஷயத்தை நீங்க கவனம் எடுத்துக்கணும். அண்ணன் தம்பி தங்கை இவங்க எல்லாரும் உற்றார் உறவினர் இப்படி எல்லாருக்குமே நீங்கள் ஓடோடி உதவி செஞ்சாலும் சரி, உங்களுக்கு உதவிங்கிறது மற்றவங்க கிட்ட கிடைக்காது. ஆனால் அதை பற்றி எல்லாமே நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. மேசராசிக்காரங்களுக்கு தன் கையே தனக்கு உதவின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட மேசராசிக்காரர்கள் நீங்கள் கந்தவேள் முருகப்பெருமானுடைய வழிபாடை தொடர்ந்து செய்யறது மூலமா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படி இருக்க போகுதுன்னா, மற்றவங்களுக்கு வாக்கு கொடுத்தா அதை கட்டாயம் நிறைவேற்றக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. மதிப்பு மரியாதை உயர்ந்து வரக்கூடிய நேரம். உங்கள் நடவடிக்கை இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. உங்களை பார்த்து 4 பேர் உங்களை மாதிரி வாழணும்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு நீங்கள் முன்னுதாரணமாக இருக்க போறீங்கன்னு சொல்லலாம். கல்வின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மாணவர்களுக்கு இந்த நேரம் நல்ல முன்னேற்றம் தான். நீங்கள் நினைச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்க வாய்ப்பு இருக்குது. நல்லபடியாக நீங்கள் தேர்வு எழுதி வெற்றி பெற போறீங்கன்னு சொல்லலாம். எதிர்கால முதலீடு சம்மந்தப்பட்ட விஷயம் லாபத்தை தரக்கூடிய நேரம். வேலையிலுமே நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய நேரம். அதுலேயுமே இந்த விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்கள் வேலையில் கூடுதல் கவனமாக இருந்துட்டிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து பயிர் செய்யக்கூடிய விஷயங்களை தகுந்த மகசூலாக தேர்ந்தெடுத்து பயிர் செய்ய பாருங்கள். லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தினமுமே காலையில் எழுந்ததுமே நீங்கள் பறவைகளுக்கு உணவு வைக்கிறது ஒரு நல்ல பலனை இந்த நேரத்தில் ஏற்படுத்தி தரும். எந்த பாதகமான பலன் இருந்தாலும் அது நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ராசிநாதன் உபஜென்மஸ்தானத்தில் இருக்கிறதால இந்த வாரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் இருக்குது. பொருளாதார முயற்சி உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். நிறைய புதிய முயற்சிகள் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. அதுவுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தடப்பட்ட காரியம் நல்லபடியாக நடக்கும். மீன ராசியில நீச்சம் பெற்ற புதன் கும்ப ராசிக்கு வந்து வக்கரம் பெறதால நல்ல பலன் இந்த மேச ராசி அன்பர்களுக்கு உண்டுங்க. சுய தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா வெற்றிகரமாக நடந்து முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீடு கட்டக்கூடிய பணியை பெரும்பாலும் இந்த நேரம் தொடங்க போறீங்க. பயண மாதிரியான விஷயமும் இருக்கும். பயணத்தால சாதகமான பலனும் கிடைக்கும். பொது வாழ்க்கைன்னு வர்றப்ப நிறைய பொறுப்பு கிடைக்கக்கூடிய நேரம். அரசாங்க சம்மந்தப்பட்ட தேர்வு மாதிரியான விஷயங்கள்ல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதுசாக வீடு, புது வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த நேரம் உங்களுக்கு உண்டாகுன்னு சொல்லலாம். விரயஸ்தானம் சொல்லக்கூடிய 12ஆம் இடம் பல கிரகங்களால் பலம் பெற்றிருக்கிறதுனாலுமே 12ஆம் இடத்துல பலம் இருக்குது. அதனால எத்தனை பணம் வந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி செலவும் பின்னாடி தான் வந்து நிற்கும். முடிஞ்ச வரைக்குமே செலவு நீங்கள் முதலீடாக மாற்றிக்க பாருங்க. வேற ஏதாவது எதிர்கால பயன் உள்ளதாக இருக்குதான்னு பார்த்து அதில் நீங்கள் முதலீடு செய்யறது நல்லது. அதாவது சுப விரயமாக நீங்கள் மாற்றிக்கிறது ஒரு புத்திசாலித்தனம்னே சொல்லலாங்க. தொடர்ந்து பேச்சில் இந்த நேரம் கவனமாக இருக்கணும். மற்றவங்ககிட்ட வாக்குவாதம் செய்யறது, நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சொல்லக்கூடிய விஷயத்த சரின்னு வாதிடுறது, இது எல்லாமே வேண்டாம். கந்தவேல் முருகனுடைய அம்சமாகவே போற்றக்கூடிய உங்களுக்கு ராசி அதிபதியை தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்க. செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகப்பெருமானையும் வெள்ளிக்கிழமை நாட்களில் துர்க்கை வழிபாடையும் நீங்கள் தொடர்ந்து இந்த நேரத்தில் செஞ்சுட்டு வரது பொறுத்த வரைக்குமே மேசராசி அன்பர்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். இனி வரக்கூடிய வாரங்கள் கடன் தொல்லைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா படிப்படியே தீருங்க. ராசியில பதியக்கூடிய சனியோட பார்வை இன்னும் சில நாட்களை விலகி ஏழரை சனியாக ஆரம்பிக்கிறதால உடம்பும் மனசும் ஒரு புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் சின்ன சின்ன செலவு வந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் சுப செலவாக மாற்றிக்கிறது நல்லது. உங்கள் கடமையை நீங்கள் சரிவர செஞ்சாலே போதும், மன நிறைவு தன்னால் தேடி வரணும்னு சொல்லலாம். நல்லது எது கெட்டது எதுங்கிறத தெரிஞ்சு கொள்ளக்கூடிய காலமாகவும் இந்த காலம் நீங்கள் செயல்பட போறீங்க. தைரியமாக இருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். புதன் பகவான் நீச்சம் பெற்றிருக்கிறதால கடன் தொல்லைங்கிறது இந்த நேரத்தில் குறைய ஆரம்பிக்கும். பண சேமிப்பு உண்டானா சேமிப்பு இந்த நேரம் கொஞ்சம் ஏதாவது ஒரு வகையில் விரயம் ஆகும். ஜாமீன் வழக்கிலிருந்து முழுமையாக விடுபடக்கூடிய வாய்ப்பு, ஆரோக்கிய குறைபாடு இருந்தால் அதை நீங்கக்கூடிய வாய்ப்பு. இது வரைக்குமே நிறைய பேர் உங்களுக்கு தொல்லை கொடுத்துருப்பாங்க, நிறைய எதிரிகள் அதிகமாக இருந்திருப்பாங்க. இனி எதிரிகள் எல்லாமே விலகி போவாங்க. இளைய சகோதர சகோதரிகளோடு ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம், சண்டை சச்சரவு இது எல்லாமே நீங்கும். உங்கள் ஆற்றலும் திறமையும் சிறப்பாக இருந்தால் கண்டிப்பாக இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான காலம்தான். தாய் தந்தையோடு ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு நீங்கும். புதுசாக சொத்து வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி கைகூடி வரும். வேலை சும்மா அதிகமாக இருந்தாலுமே குடும்பத்துக்காக இந்த நேரம் கொஞ்சம் நேரம் ஒதுக்குறது நல்லது தான். வாழ்க்கை துணையோட ஆலோசனை கேட்க பாருங்க. வாழ்க்கை துணைக்கு இந்த நேரம் தேவைப்படக்கூடிய விஷயம் ஆறுதலான 4 வார்த்தை, அதை தொடர்ந்து நீங்க சொல்லிட்டு வர பாருங்க. குடும்ப வாழ்க்கை சீரும் சிறப்புமா இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரம் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையிலிருந்து கொஞ்சம் நீங்க கவனமாக தான் இருக்கணும். முடிஞ்ச வரைக்குமே அவங்க கிட்ட இருந்து தள்ளி இருக்க பாருங்க. சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது வராமல் இருக்காது. திருமணம், குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிறைவேற்ற வந்த தடை நீங்கும். இந்த நேரத்துல அமாவாசை நாட்கள்ல பித்ருக்கள் வழிபாடு செய்யறதும் முன்னோர்கள் வழிபாட்டை செஞ்சுட்டு வர்றதும் ஒரு நல்ல பலனை பொறுத்த வரைக்குமே மேசராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. எந்த விஷயத்தையுமே இந்த நேரம் உணர்வு பூர்வமா அணுகிறது, அதாவது மனசு சொல்றதை கேட்டு செயல்படுறது ஒரு வகையில நல்லதுனாலுமே புத்திசாலித்தனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தொடங்கக்கூடிய காரியங்கள் எடுத்துக்கிட்டா கண்டிப்பா வெற்றி தான், அதுல எந்த பாதகமுமே இல்லை. குடும்ப பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்க்கக்கூடிய பண வருமானம் தாமதமானாலுமே கண்டிப்பா வந்து சேர்ந்துரும். இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, சந்தை வியாபாரிகள் இந்த நேரம் உங்களுக்கு சுறுசுறுப்பாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் காத்திருக்குது. அரசு சம்மந்தப்பட்ட வேலை செய்யக்கூடியவங்களுக்கு கூட எதிர்பாராத நல்ல மாற்றம், வேலை ரீதியாக நல்ல மாற்றங்களை சந்திக்க போறீங்க. ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்குமே நன்மை தரக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. ஷேர் மார்க்கெட்டிங் பிரிவு சம்மந்தப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு ஆதாயம் தான். பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கும் எதிர்காலம் பற்றின ஒரு நல்ல வழிகாட்டுதல் பெற போறீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இந்த முட்டி வலி, ஜலதோஷம், தலைவலி மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனை தான் வந்து போகும். பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. வெயில் காலமாக இருக்கிறதால உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படலாம். கொஞ்சம் உடலை நீரேற்றமாக வச்சிருக்க முயற்சி செய்ய பாருங்க. பெருமாள் கோவிலுக்கு கூட இந்த நேரம் நீங்கள் வழிபாடு செய்யறது நல்லது. சக்கரை பொங்கல் இல்லைன்னா இனிப்பு தானமாக தரது பல நன்மைகளை கொண்டு வந்து தரக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே தானத்திலே சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அன்னதானத்தை உங்களால் முடிஞ்சவங்களுக்கு மாதத்துக்கு ஒரு முறையாவது உங்களால் முடிஞ்சவங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து செய்யறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நல்ல பலன்கிறது உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. சூரியனுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரம் பண வரவுங்கிறது உங்களுக்கு செலவுக்கு தகுந்த மாதிரி இருந்துரும். அதனால கவலைப்படாதீங்க. வெற்றிங்கிறது எல்லாத்துலேயுமே கிடைக்கும். அதே மாதிரி எதுக்கெடுத்தாலும் ஒரு எதிர்ப்பாக இருக்குதுன்னு கவலைப்பட்டவங்களுக்கு அதிலிருந்து நிவாரணம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. உறவினர் வகையிலே உங்களுக்கு உதவி இருந்தாலுமே கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. கடவுள் பக்தி அதிகரிக்கக்கூடிய நேரம். தொடர்ந்து ஆலய வழிபாடுகளை செய்யறதுமே ஒரு நல்ல பலன் உங்களுக்கு ஏற்படுத்தி தருன்னு சொல்லலாங்க. கொஞ்சம் எல்லா வகையிலுமே எச்சரிக்கையாக நடந்துக்கிட்டீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு சிறப்பு தான். பயணம் கொஞ்சம் உண்டு, வீண் அலைச்சல் மட்டும்தான் மிஞ்சும். அவசியமான பயணமாக இருந்தால் மட்டும் செய்ய பாருங்க. மற்றபடி காரிய தடை எல்லாமே நீங்கி நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.